தெய்வீக தயவின் விளக்கம், the description of divinefavour, தெய்வீக தயவின் விளக்கம். ஸோ இங்கே வசனத்தில் என்ன படிச்சீங்க? சகல ஸ்திரீகளை பார்க்கிலும் எஸ்தர் மேல் அன்பு வைத்தான், சகல கன்னிகளை பார்க்கிலும் அவளுக்கு அவன் சமூகத்தில் அதிக தயையும் பட்சமும் கிடைத்தது. ஆகையால் அவன் ராஜகிரீடத்தை அவன் சிரசின் மேல் வைத்து அவளை வஸ்தியின் ஸ்தானத்திலே பட்டத்து ஸ்திரீயாக்கினான். வஸ்தி யாரு? ராஜா ஒய்ஃப், குயின் வஸ்தி, பேரே வஸ்தி தான். இப்போ தேவனுடைய தயவு வந்த உடனே என்னாச்சுன்னா, இப்போ ஏன் வந்து எஸ்தரை வந்து ராணியாக மாத்துறதுக்கு ராஜாவுடைய கண்களில் தயவு கிடைச்சது அப்படின்னா, எஸ்தரை ராஜாத்தியாக மாத்தினா தான் இந்த 127 நாடுகளில் இருக்கிற தேவ பிள்ளைகள்லாம் காப்பாற்றப்படுவார்கள். அப்போ இந்த இடத்துக்கு எஸ்தர் வரணும். அதற்கு தேவன் வந்து அதிகமான தயவை எஸ்தர் மேல ஊத்துனதுனால ராஜாவுடைய கண்களுக்கு எஸ்தர் பார்த்த உடனே ஓகே, ரொம்ப எல்லாரும் பார்க்கிலும் இவ தான் வந்து ராணி மாதிரி இருக்கிறான்னு சொல்லி ராணி ஆக்கிட்டாங்க. ஆனா ராணிக்கான தகுதி எஸ்தருக்கு ஒண்ணுமே கிடையாது. அவள் அனாதை. ஆமென். ஆர்ஃபன் கேர்ள், அனாதை. ஆனா ராணி ஆகணும்னா அப்படி பண்ண ராஜ பரம்பரையில வந்தாதான் ராணி ஆக முடியும். ஆனால் தேவ தயவு எஸ்தர் மேல் இருந்ததுனால, தெய்வீக தயவு அவள் மேல் இருந்ததுனால, குவாலிஃபிகேஷனே இல்லை, தகுதியே இல்லை, ஆனால் தேவ தயவு அவளை அந்த ஸ்தானத்துல கொண்டு வந்து நிறுத்துச்சு. அதைத்தான் இன்றைக்கு உங்களுக்கும் சொல்லுகிறேன். உங்க வாழ்க்கையில, உங்க வேலையில, உங்களுடைய படிப்புல, உங்களுடைய எதிர்காலத்துல குவாலிஃபிகேஷன் இல்லாத இடத்துல தேவன் உங்களை உயர்த்த வேண்டும் என்றால் தேவனுடைய தெய்வீக தயவை உங்க லைஃப்ல கிரியை செய்யறதுக்கு அலோவ் பண்ணிருங்க. உங்க எக்ஸ்பீரியன்ஸ்ல வராது, உங்களுடைய முயற்சியில வராது, நீங்க கடினமா உழைக்கிறதுனால வராது, நேர்மையா நீங்க அதிகாரிக்கு இருக்கிறத பார்த்து உங்களை உயர்த்த போடுறது கிடையாது. தேவனுடைய தயவு உங்கள் மேல் இல்லாமல் இருந்தா உங்களால உயர்வ பார்க்க முடியாது. ஆனால் தெய்வீக தயவு உங்கள் மேல இருந்துச்சுன்னா யாரும் குவாலிஃபை ஆகாத இடத்திற்கு தேவ தயவு உங்களை கொண்டு வந்து நிறுத்தும். The divinefavour of God does divine things in your life.